Sura universe.
Sura universe நேயர்களுக்கு வணக்கம். லெவல் க்ராஸ், லெவல் கிராஸ்ன்றது மலையாள திரைப்படத்தினுடைய பெயர். இந்த படத்தினுடைய இயக்குனர் அர்ஃபாஸ் அயூப், அவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர். இப்போ மலையாளத்தில் இளம் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஆசிஃப் அலி இந்த படத்தினுடைய கதாநாயகன். கதாநாயகி நம்முடைய பிரியத்திற்குரிய அமலாபால். ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை பற்றி நான் பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மாறுபட்ட அட்டம்ப்ட் அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம்ல. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், கதாசிரியர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்குங்க. அதை இப்படியெல்லாம் படம் பண்ணலான்றதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செலவே இல்லாமல் ரொம்ப கம்மியான பணத்தை கையில் வச்சுக்கிட்டு எப்படி ஒரு படத்தை தயாரிப்பது, இயக்குவது அப்படின்றதுல அதை வந்து இந்த அரஃபஸ், இந்த படத்தை இயக்குனர் அரஃபஸ் அயூப் இருக்காரு, அவர் வந்து நீங்கள் கற்றுக்கிறணும். இந்த அர்ஃபாஸ் அயூப் வந்து எப்படி இந்த படத்தை இயக்கி இருக்கிறார் அப்படின்னு. எனக்கு பொதுவாகவே மலையாள படம் அப்படின்னாலே முதல் நாளே நான் திரையரங்கில் போய் படத்தை பார்த்துருவேன். நான் மலையாள படத்தினுடைய வெறித்தனமான ரசிகன் நான். அது அதுக்கு இன்னொரு காரணம், பத்து மலையாள படம் பார்த்தா எட்டு படம் நல்ல படங்களாக தான் இருக்கும். அது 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 ஒரு காரணம். அதனால் நம்ம ஏன் தியேட்டரில் போய் உட்காந்து என்ன இப்படி போட்டு நம்மளை சாவடிக்கிறாங்களே அந்த ஃபீலிங்லாம் வராது. படம் நல்லா தான் இருக்கும். Majority of the Malayala films good ஃபிலிம்ஸாக தான் இருக்கும். அதனால் அப்படி மாறுபட்ட அட்டம்ப்ட்டுகளாக தான் இருக்கும்னு நினச்சி தான் நான் திரையரங்கில் போய் உட்கார்றது. இந்த லெவல் க்ராஸ் திரைப்படத்துக்கும் அப்படி தான் போய் உட்காந்தேன். உட்காந்து வந்து எனக்கு அப்படியே உண்மையாகவே அந்த டைரக்டர் வந்து அர்ஃபாஸ் அயூப் என் பக்கத்தில் இருந்திருந்தானா அவர் கைகுலுக்கி நான் பாராட்டுவேன். இப்படியெல்லாம் மாறுபட்ட ஒரு அட்டம்ப்டில் இறங்க முடியுமா அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படம் அப்படின்னு உடனே ஒரு ஊர், நகரமாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட கதாபாத்திரங்களை வச்சுக்கிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு, இல்லாட்டி தெருவை காமிச்சிக்கிட்டு, அந்த நகரத்தை காமிச்சிக்கிட்டு, கடைகள்லாம் காமிச்சிக்கிட்டு, கடை வீதியெல்லாம் காமிச்சிக்கிட்டு, அப்படியே கல்லூரியை காமிச்சிக்கிட்டு, பள்ளிக்கூடத்தை காமிச்சு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நத்திங். லெவல் க்ராஸ் அப்படின்றது என்ன? லெவல் கிராஸ்ன்றது தண்டவாளம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பாலைவனம் கிடையாது, பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதாவது வெட்டவெளி பொட்டல் அப்படின்றோம்ல, ஜன நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதி, வெட்டவெளி பொட்டல். அப்படியே ப கண்ணு கட்டிய தூரம் வரை வெறும் வறண்டு போன நிலப்பகுதி. அப்படிப்பட்ட நிலப்பகுதியில் ட்ரெயின் வந்து எப்போவாவது ஒரு ட்ரெயின் அந்த தண்டவாளத்தில் போகும். சில நேரத்தில் ஒரு குட்ஸு ட்ரெயின் போகும், அவ்வளோதான். அப்படியே இப்போ எப்போவுமே அப்படியே ட்ரெயின் போகிறதும் வர்றதும் போகிறதும் வர்றதும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா ஏரியா கிடையாது. எப்போவாவது ஒரு ட்ரெயின் போகும், இல்லாட்டி டெய்லி ஒரே ஒரு ட்ரெயின் போகும். பிறகு இடையில ஏதாவது குட்ஸு ட்ரெயின் ஏதாவது வந்தாலும் வரும். அந்த இடத்துல இந்த லெவல் கிராஸ்ன்றோம்ல, அந்த இடத்துல ஒரு தகர கொட்டாய் மாதிரி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு ஆசிஃப் அலி அவர் வந்து ஒரு காவி படிஞ்ச பற்களை வைத்து கொண்டு அவருடைய வேலை என்னென்னா ஒரு பச்சை கொடியை போய் ஆட்டணும், அவ்வளோதான். அந்த லெவல் கிராசிங்கில் போய் நின்றுக்கிட்டு கொடியை அசைக்கணும். கொடியை அசைச்சுன்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். போகிற பாதை தான் அது. அந்த இடத்துல இவருக்கு கொடியை ஆட்டணும், அவ்வளோதான். ஆட்டியாச்சுன்னா இவரோட வேலை ஓவர். அந்த ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனில் வந்து இது வரும், அந்த ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்தோடனே இவர் ஒன்றும் வளவலன்னா எதுவும் பேச வேண்டியதில்லை, ஓகே சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு கொடியை தூக்கிட்டு போய் அங்கே போய் நிற்கணும், அவ்வளோதான். இது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெயின் தான். அந்த ட்ரெயின் எப்போ முன்னுக்கு பின் வரும், சில நேரம் லேட்டாக வரும், ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் லேட்டாலாம் வரும். அதனால அந்த ட்ரெயின் வரப்போகும்போது அந்த ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, அந்த ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, கொடியை எடுத்துக்கிட்டு வந்து நின்று அப்படின்னு. அது பச்சை கொடியை எடுத்து போய் நிற்கணும். இதுதான் மேட்ரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு கதா ஒரு கதாபாத்திரம். அது அப்படி ட்ரெஸ் எல்லாம் பக்காவாக போட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸு அதை போட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் ஆசிஃப் அலி. இப்படி இருக்கக்கூடிய முதல் காட்சியிலே அப்படி காமிச்சிடறாங்க, பச்சை கொடியை காமிக்கிறது, ஒரு ஒரு குட்ஸ் ட்ரெயின் போகிறது அப்படின்னு. அப்போ வந்து ஒரு சிவப்பு நிறத்தில் ஆடை அணிந்த ஒரு பெண் அப்படியே மயங்கி ஒரு இடத்துல விழுந்து கிடக்கிறா. அவள் வந்து அந்த ஆக்சுவலாக அந்த ட்ரெயின்லேருந்து கீழே குதிச்சிருக்கா அப்படி வச்சுங்களேன். அந்த போன ரயிலேருந்து கீழே குதிச்சிருக்கா. இப்போ அந்த அவளை சுயநினைவு கிடையாது, அவளை தூக்கிட்டு வந்து இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. அந்த பெண் யார்? அவள் வந்து அந்த கீழே விழுந்தா அப்படின்னா அது யாராவது தள்ளி விட்டாங்களா, இல்லாட்டி அவளே வந்து குதிச்சு கீழே விழுந்தாளா? Who is that girl? அதான் அமலாபால் அந்த கதாபாத்திரம். அப்போ அந்த வந்த பிறகு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. அப்போ இந்த இப்போ ஆசிஃப் அலி ஆசிஃப் அலி யார், ஆசிஃப் அலியினுடைய வாழ்க்கை என்ன, அந்த பொண்ணுனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்றது. இதில் என்ன பிரச்சனைனா, அவள் வந்து ஒரு வெர்ஷன் ஒன்று சொல்லுவாள், ஆசிஃப் அலி ஒரு வெர்ஷன் ஒன்று வரும். இது ஆனால் மாறி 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 கதை கதை ஃபுல்லாகவே டேர்னிங்ஸ் தான் கம்ப்ளீட்டாக. அவள் வந்து முதல்ல வந்து இதை மாதிரி ஒரு நான் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு, நான் வந்து இது மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது ஒரு இளைஞன் வந்து என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக அப்படியே வந்து அப்படின்னு வரும்போது அவனை அப்படியே இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த இளைஞனை ட்ரீட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு வரும்போது அவன் ஒரு பிரியப்பட்டு எங்களுக்குள்ள ஒரு நட்பு அப்படின்னு வரும்போது என்னை பிரியப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி நாங்கள் அது பிறகு ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஆகி அப்படின்னு வரும்போது அந்த கணவன் மனைவி ஆன பிறகு தான் அவன் எப்படிப்பட்ட ஆளுன்றதே எனக்கே தெரிஞ்சு. அவன் வந்து அப்படியே வந்து டார்ச்சர் பண்ணான், அடிப்பான், உதைப்பான், அப்படிலாம் ஆகி ஒரு நரகத்தில் போய் நம்ம சிக்கிட்டோமே, அங்கேருந்து தப்பிச்சா போதுன்ற அளவுக்கு எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆகும்போது இப்போ இந்த ட்ரெயினில் போயின்னு இருக்குல்ல, அதில் வந்து நான் கீழே குதிச்சிட்டேன். என் கணவன்ருந்து நான் வந்து தப்பிக்கணுன்றதுக்காக நான் குதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு இது. இப்போ அவன் மறுபடியும் தேடி வரலாம், தேடி வந்தால் அவன் கையில் நான் சிக்கக்கூடாது. அப்போ அப்போ இவன் சோ இவன் சோக கதையெல்லாம் கேட்டோடனே சரின்னு சொல்லிட்டு அது சிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லி சொல்லிடுவான். அப்போ இவனுடைய லைஃப் அப்படின்போது எங்கள் அம்மா ஒன்று இருந்துச்சு, இப்போ எங்கள் அம்மா இறந்துருச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்ற மாதிரி மனப்பூர்வமாக நினச்சிச்சு. ஆனால் அப்படி ஒரு மேட்டரே நடக்காமலே போய் எங்கள் அம்மா இறந்துருச்சு. அப்புறம் நான் திருமணமே செய்யாமல் அப்படி இருந்துட்டேன்ற மாதிரி இவன் தன்னுடைய லைஃப்பை ஒன்று சொல்லுவான். அப்போ சொல்லுவான், இப்போ நான் வந்து எங்கள் அம்மா நினச்சிச்சு அப்படி ஒரு திருமணம் லைஃப்ன்றது எனக்கு அமையலை, உனக்கு உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் சொன்னதெல்லாம் கேட்காம உங்கள் அப்பா அம்மாவோட எதிர்ப்பெல்லாம் மீறி ஒருத்தன் பின்னாடி போனேன், உனக்கு அந்த வாழ்க்கை வந்து சரியாக அமையலை. அப்போ நீயும் நானும் இப்போ வாழ்க்கையில் சந்திக்கணும் அப்படின்றது இந்த கடவுள் நமக்காக இப்படி ஒரு தலையெழுத்துன்றோம்ல நமக்காக விதிக்கப்பட்டிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு இருக்குது. இல்லாட்டினா நீ எதுக்கு அந்த இந்த இடத்துல வந்து ஏன் குதிக்கணும் ட்ரெயின்லேருந்து அப்படின்ற பேட்டர்னில் அவன் சொல்லிவிட்டு, இப்போ ட்ரெயின் வந்து கோமதி அப்படி கோமதி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வருது, தகவல் கிடைச்சோன்னே சரின்னு சொல்லிட்டு இவன் போய் அந்த கொடியை எடுத்துகிட்டு வெளியே போவான். போன டைமில் இவன் அந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்ற பேட்டர்னில் சுத்தம் பண்ணி வைக்கலாம் அப்படி இப்படின்னு வரும்போது ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு தகர பெட்டி அதை டக்குன்னு திறந்து இது பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு நாலஞ்சு பேப்பர்கள் வரும். அதில் பார்த்தா இது மாதிரி ஒரு குடும்பத்தையே அப்படியே வந்து கணவன் மனைவி ரெண்டு குழந்தைகளை வந்து த தலையில் வந்து அடித்து தலையில் வந்து கபாலம் அதை பொளந்து காலி பண்ணின்ற பேட்டர்னில் கொலை நடந்தது அப்படி மாதிரி பேப்பர்களில் வந்து நியூஸ்கள்லாம் அப்படி இருக்கும். இந்த கொலையை செய்தவர் வந்து ரகுன்னு சொல்லி, இந்த ரகுன்ற கதாபாத்திரம் தான் ஆசிஃப் அலியினுடைய கதாபாத்திரம். அப்படியே அவன் அதிர்ச்சி அடைஞ்சிருவான், என்னையா இது, அவன் திருமணமே ஆகலைன்று இது வந்து அப்புறம் அவன் ஒரு அவன் வந்து ஒரு கது அதுக்கப்புறம் பார்த்தா இதுவரை எனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லி சொன்னவன் இப்போ இன்னும் ஒரு வருஷம் கொடுப்பான். இன்னொரு வருஷம் என்னென்னா, இதை மாதிரி எங்கள் அம்மா எங்கள் அம்மா சொல்லி ஒரு பொண்ணுக்கு வந்து இது பண்ணி பார்த்து கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் நடந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. அது அப்போ கல்யாணம் நடக்கிற முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், உனக்கு முன்னாடி ஏதாவது காதல் ஏதாவது இருக்குதா, அப்படி இருந்துச்சுன்னா இப்போவே சொல்லிடு, பிறகு கல்யாணம் நடந்த பிறகு ஏதாவது சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு சொன்னேன். இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அது கிராமத்துலேருந்து வந்த ஒரு பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்தது. அதுக்கடுத்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. மூணாவது ஒரு குழந்தை அப்படிங்கும்போது வேண்டான்னு சொல்லி நினச்சேன். என் ஒய்ஃப் வந்து இல்லை குழந்தை வேணும்னு பிரியப்பட்டுச்சு. இதுக்கு இடையில வந்து என் ம மனைவிக்கு சொந்தக்கார பையன் ஒருத்தனை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு அவன் கூட மாட அப்படியே உதவிக்காக அப்படி இப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த மூணாவது குழந்தை வேண்டான்னு சொல்லி போய் வரும்போது டாக்டர்கிட்ட போகும்போது தான் டாக்டர் சொன்னார், உங்களுக்கு மூணாவது குழந்தையா, உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பே உங்கள் பாடியிலேயே அதுக்கான செல்ஸே கிடையாதே, அந்த இதே இல்லையே, ஸ்பெர்மே இல்லையே, குழந்தை பிறகுக்கான இதே இல்லைங்க உங்களுக்கு, உங்கள் உங்கள் பாடியிலே கிடையாது. இல்லை எனக்கு ஆல்ரெடி ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு. ரெண்டு குழந்தை இருக்குதா எப்படி அப்படின்னு டாக்டர். அது பிறகு வீட்டுக்கு போனால் அந்த சொந்தக்கார பையன் கூட அவள் படுத்து கிடப்பா ஒய்ஃபு. அப்போ இந்த முதல் ரெண்டு குழந்தையுமே நமக்கு பிறந்த குழந்தை கிடையாதா, நம்ம பசங்க கிடையாதா அப்படின்னு நினச்சி இருக்கக்கூடியது. அந்த நாலு பேரையுமே தலையில் வந்து அடித்து நாலு பேரையும் கொலை செய்த கதாபாத்திரம் தான் ஆசிஃப் அலி கதாபாத்திரம். அவன் உண்மையை சொல்லிடுவான், அப்படி நடந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த இதில் எல்லாம் நான் சிக்காமல் அப்படி இப்படி எஸ்கேப் ஆகி அப்படி இப்படியெல்லாம் வந்து வரும்போது இந்த இடத்துல வந்து வரும்போது இங்கே வந்து ஒரு ஆள் இருந்தார். இந்த ரகுன்ற பேர் வந்து என் பேர் கிடையாது. ரகுன்றவர் ஏற்கனவே இங்கே ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இதே மாதிரி அந்த கொடியெல்லாம் போய் காமிச்சு அப்படி இப்படின்ற அந்த லெவல் கிராசிங்கில் ட்ரெயினுக்கு கொடிகாட்டுறவர் அவர் இருந்தார். ஒரு தடவை அவ அவரை நீ வந்து போட்டு தள்ளிட்டியான்னு போட்டெல்லாம் தள்ளலை, அவரே மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டார், இறந்துட்டார். நார்மல் டெத்து தான். அவர் பாடியை இங்கே தான் வந்து நான் போய் புதைச்சேன் புதைச்சேன். அதுக்கு பிறகு இது யார் என்னன்றது யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. அந்த பேரை வச்சு நான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பேர் அது கிடையாது, ரகுன்றது என்னுடைய பேர் கிடையாது. அதை வந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி. அப்போ பார்த்தா முதல் ரெண்டு பேருடைய ஒரு வெர்ஷன், அவள் வெர்ஷன் சொன்னால் இவன் வெர்ஷன் இருக்குது. இப்போ இதாயிருச்சு, இது சொல்லியாச்சு. இப்போ இவன் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ இவன் உண்மையை தான் சொல்லிட்டாங்கல்ல, சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் தண்ணி எடுக்கலாம் அப்படிங்கும்போது பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கும். நான் போய் தண்ணி வந்து அவன் தான் போய் எடுத்து வருவான். இப்போ நான் வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவள் போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போவாள். அந்த போயிருக்க டைமில் பார்த்தா இந்த கணவன் சொல்லி ஒருத்தன் ஆல்ரெடி சொன்னான்ல, அவன் வந்து நிற்பான். இங்கே வந்து ஒரு யாராவது ஒரு பொண் யாராவது வந்தாங்களா அந்த வீட்டுக்கு அப்படின்னு, இல்லை யாருமே வரலன்னு, இல்லை யாராவது இங்கே வந்து ஏதாவது ட்ரெயினில் ட்ரெயினில் கீழே குதிச்ச குதிச்சோன்ற மாதிரி யாராவது வந்தாங்களான்னு, இல்லை அப்படியெல்லாம் வந்து எந்த அப்படியெல்லாம் ஒரு பொண்ணும் இங்கே வரல. ஆனால் ஒரு பொண்ணும் வரலையா, நான் யாராவது வந்தாங்களான்னு தான் நான் கேட்டேன். நீ ஒரு பொண்ணுன்ற, யாராவது பொண்ணு இங்கே வந்தாங்களான்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். அது பிறகு அப்படி வரும்போது ஒரு ஸ்டேஜில் அவள் வந்த உடனே இப்போ அந்த போட்டு வந்த ட்ரெஸ்ஸை மாட்டி இவன் கூட அந்த லுங்கி இந்த விஷயங்களை கட்டி அப்படின்ற மாதிரி அவள் ட்ரெஸ் அங்கே கிடக்கும், சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸு. அதை அவன் பார்த்துருவான். பார்த்து இப்போ என்னென்னா, இப்போ அவள் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ அவள் ஒரு வெர்ஷன் சொன்னால அதுக்கு நேர் எதிரான வர ஒரு வெர்ஷன் இவன் சொல்லுவான். அவன் என்ன சொல்லுவான்னா, நான் வந்து ஒரு டாக்டர், மன மனோ மனோதத்துவ டாக்டர் நான், என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு பொண்ணு வந்தா. அவள் வெர்ஷன் வந்து அவள் டாக்டராகவும் அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக இவன் வந்தான்ற மாதிரி அவள் சொல்லியிருப்பான். இவன் வந்து நான் டாக்டர், என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த பொண்ணு வந்தா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் இது பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு கொஞ்சம் குணமாகி அப்படிலாம் வரும்போது நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைஞ்சி கணவன் மனைவி ஆகலான்ற மாதிரி அவள் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் இதாகி போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம். வாழ்ந்த பிறகு அவள் வந்து அதுக்கு பிறகு அவளுடைய டார்ச்சர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணி அப்படி இப்படின்ற பேட்டர்னில் இதாகி போய் அந்த அவன் அவன் ஒரு வெர்ஷன் சொல்லுவான். நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவளை வந்து வேறு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அவளை கூப்பிட்டு போனேன் ட்ரெயினில், அவள் எஸ்கேப் ஆகி அதை ட்ரெயின்லேருந்து கீழே குதிச்சிட்டா. இதுதான் இப்போ அவள் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு. என்னையா இது? கடைசியில் அவன் ஒரு அவன் ஒரு லெட்டர் பேட் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் டாக்டர்னு போட்டு இவன் பேர் போட்டிருக்கான். அப்போ இவன் தான் டாக்டர், அவள் பேஷண்ட்டா? அவள் வந்து பார்த்தா தன்னை டாக்டர் மாதிரி இவன் பேஷண்ட் மாதிரி சொன்னால் இவன் வந்து இவன் தான் டாக்டர்னு சொல்லிட்டு லெட்டர் பேர்லேயே இவன் பேர் தான் இருக்குது டாக்டர்னு போட்டு என்னையா இது? அதாவது இந்த கதை ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டு டேர்னிங்ஸு பிக்சர் ஃபுல்லாகவே. அதுக்கு பிறகு அவள் தண்ணி எடுத்து வந்தால் இப்போ அவன் பார்த்து அவனும் பார்த்தாச்சு. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்றதான் மூணு கதாபாத்திரம். இப்போ படம் ஃபுல்லாகவே இந்த ரெண்டு கதாபாத்திரத்தை வச்சு தான் இன்டர்வல் வர. அதுக்கு பிறகு இன்டர்வலுக்கு பிறகு மூணாவது கதாபாத்திரம் என்ட்ரி ஆகுது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபிலிமில் வந்து மூணாவது கதாபாத்திரம் உள்ள நுழையுது. அது பிறகு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த மூணு கதாபாத்திரத்தை வச்சு போகுது. ஃபினிஷிங் என்ன ஏது, எப்படி முடிக்கிறாங்க படத்தான்னு. இதில் என்ன ஆச்சரியமான ஒரு மேட்டர்னா, இந்த எண்டுன்னு படம் முடியுதுல்ல, முடிகிறது வர ட்விஸ்ட்டு, முடிகிறது வர டேர்னிங் பாயிண்ட்டு, முடிகிறது வர முதல்ல சொன்ன வெர்ஷன் வந்து அப்படியே மாறும் கதை. என்ன பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட், அருமையான ஸ்கிரிப்ட். அப்படியே பார்த்தா இன்னும் சொல்ல போனால் படம் முடிஞ்ச பிறகு கூட அதுக்கு பிறகு சில நேரத்தில் இந்த என் கார்டு போட்டுக்கு ரோலிங்லாம் அங்கே ஸ்க்ரோலிங்லாம் போட்ட பிறகு கூட சீன் காமிப்பாங்க சில இதெல்லாம். அதுக்கு பிறகு கூட ஆடியன்ஸ் எந்திரிச்சு போகலை, இதுக்கு பிறகு கூட ஏதாவது சீனை காமிப்பாங்களோ, வேறு ஏதாவது நடக்குமோ அப்படின்ற பேட்டர்னில் ஆளுங்க உட்காந்துட்டே இருக்காங்க. ஸ்க்ரோலிங்லாம் போயிட்டு இருக்கும்போதே யாரும் தேட்டர் விட்டு எந்திரிச்சு போகாமல் மறுபடியும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கிளைமேக்ஸ் வர டேர்னிங். பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட், அருமையான ஸ்கிரிப்ட். ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயம், இந்த சினிமா மேலே ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்களே, ஆர்வமாக இருக்கிறவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக இப்போ தேட்டரில் வந்து இப்போ தான் ரிலீஸ், நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு படம். வந்து திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்க்க முடிஞ்சுன்னா போய் பார்த்துருங்க. லெவல் கிராஸ் படம் பேர், மலையாள திரைப்படம். ஒன்றரை மணி நேரமாக என்னமோ தான், ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் தான். டக்குனு படம் போகிற வேகமே தெரியும், அவ்வளோ அமைதியாக போகும் படம், சைலண்ட்டாக போகும் படம். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி செலவே இல்லாமல் படத்தை எடுப்பது, திடுக்கிடும் சம்பவங்கள், டேர்னிங்ஸ் எல்லாமே பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். அப்படியே பாட்டுக்கிட்டு அந்த மாதிரி மேட்டர்லாம் ஒன்றுமே கிடையாது. பியூட்டிஃபுல்லாக script, extraordinary performance. Asif Ali, Asif Ali நடித்த நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கேன். ஆசிஃப் அலி மிகச்சிறந்த நடிகர். நம்ம எப்படி வந்து அப்படியே ஆடு ஜீவிதம் படத்தை பார்த்தோன்னே பிருத்திவிராஜை நம்ம மனசுக்குள்ளே பாராட்டுறோமோ அதை மாதிரி ஆசிஃப் அலி இந்த கதாபாத்திரமாகவே மிக அருமையாக வாழ்ந்திருக்கிறார். ஆசிஃப் அலி மேலே எனக்கு அப்படி ஒரு மரியாதை வந்துருச்சு இந்த படத்தை பார்த்த உடனே. அமலாபாலை எனக்கு எப்பவுமே பிடிக்கும், மிகச்சிறந்த நடிகை அமலாபால். அது நம்ம தமிழில் வந்து சும்மா சாதாரண சில சில படங்களில் வந்து அமலாபாலை நடிக்க வச்சுட்டு, ஆடை இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்க வச்சுட்டு அமலாபாலை நம்ம ஏதோ ஒரு ரொம்ப சாதாரணமாக நம்ம வந்து எஸ்டிமேட் போட்டு வச்சுருக்கிறோம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அமலாபால் வந்து மிகச்சிறந்த நடிகை. மலையாளத்தில் அமலாபால் நடித்த பல படங்களை நான் பார்த்துட்டேன். எக்ஸ்ட்ராடனரியான நடிகை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்து மிகச்சிறந்த நடிகைகள் எடுத்துட்டோம்னா அதில் அமலாபால் ஒரு நடிகை. அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டட் கேர்ள் அமலாபால். இந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் அமலாபால் வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தில் என்ன எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ், என்ன கேஷுவல் பெர்ஃபார்மன்ஸ், என்ன இயல்பு நடிப்பில், அது நடிக்கிற மாதிரியே இல்லை, அவ்வளவு இயல்பாக அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் தந்து அமலாபால் அப்படின்றதுக்கு. அதனால் நீங்கள் டோட்டல் ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து ஒரு பாடம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் இப்படிலாம் கூட படம் பண்ணலாம் போல இருக்குது, பணச்செலவுகளே இல்லாமல் அதே நேரத்தில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய காட்சிகளை வைத்து அப்படின்றது. பின் ட்ராப் சைலன்ஸு படம் ஃபுல்லாகவே அப்படியே வா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு உண்டாகக்கூடிய அளவுக்கு அருமையான திரைக்கதை. டோட்டல் ஃபிலிம்லேயே வந்து ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் விஷால் சந்திரசேகருடைய ரீ ரெக்கார்டிங் எக்ஸ்ட்ரானரி.
அப்படியே படம் ஆரம்பத்துலேருந்து கிளைமேக்ஸ் வர கதாபாத்திரங்களோட ட்ராவல் பண்ணி ரீ ரெக்கார்டிங் போது பாருங்கள், கவிதை மாதிரி அப்படியே தென்றல் வருடுவதை போல, அப்படியே தென்றல், சுகமான தென்றல் நம்ம உடம்பு அப்படியே வருடுச்சுன்னா எப்படி இருக்கும், அதை மாதிரி ப்ரீஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல, ஜென்டில் ப்ரீஸ், அதை மாதிரி அப்படியே ஒரு மயில் இறகு வருடுவதை போன்ற மிகச்சிறந்த அருமையான பின்னணி இசை விஷால் சந்திரசேகர். இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு விஷால் சந்திரசேகருடைய ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த படத்தை வந்து அவசியம் நீங்கள் பார்க்கணும். அரஃபஸ் அபு வந்து எந்த அளவுக்கு அருமையாக திரைக்கதை அமைத்து ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்தை ஆரவாரமின்றி இயக்கி இருக்கிறார் அப்படின்றத நினச்சி கட்டாயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக நான் விரும்புகிறேன். அதுக்காக தான் அந்த படத்தை பற்றி நேற்று பார்த்ததுனால உடனே அந்த படத்தை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறது காரணம், இப்படிப்பட்ட திரைப்படங்கள் தமிழகத்திலும் உருவாக வேண்டும். இப்படிப்பட்ட முயற்சிகளை இங்கு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் இயக்குனரும் செய்ய வேண்டும் அப்படின்றத நான் மனப்பூர்வமாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன்.
சுரா universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. நன்றி.